வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்றைய சிறப்பு nerkaanal keladhavai ketkin நிகழ்ச்சியில் நம்மோடு பாஜகவின் தமிழக மாநில துணைத் தலைவர் திரு நாராயணன் திருப்பதி அவர்கள் இணைந்துள்ளார். அவரிடம் கேட்பதற்கு பல முக்கிய கேள்விகள் உள்ளன. அவரிடம் கேட்கலாம் வாருங்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த தடவை களம் வந்து admk vs bjp இவங்க ரெண்டு பேர்ல யார் நம்பர் 2ங்கிறதா அமைஞ்சிருக்கா?
இல்லைங்க, நாங்கள் பாஜகவை பொறுத்தவரையில் தேசிய ஜனநாயக கூட்டணி அனைத்து தொகுதிகளிலும், குறிப்பாக தமிழகத்தில் 39 தொகுதியிலும் சிறப்பான வேட்பாளர்களை களமிறக்கியுள்ளோம். உறுதியாக அதிகபட்சமாக எந்த அளவிற்கு நாம் வெற்றி பெற வேண்டும், எங்களுடைய இலக்கு 25 என்று தொடர்ந்து சொல்லி வருகிறோம். ஆனால் இந்த முறை முதல் இடத்தை பெறுவதற்கு தான் போட்டி என்பது 2, 3 எல்லாம் அதெல்லாம் என்ன போட்டி இருக்குது. முதல் இடத்தை பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் நம்முடைய இலக்கு.
ஸோ ஸ்டார் வேட்பாளர் நிறைய பேர் நிறுத்தியிருக்கீங்க, அது ஒரு வியூகம்னு எடுத்துக்கலாமா?
எல்லாருமே எங்களுடைய கட்சியில் ஸ்டார் வேட்பாளர்கள் தான். அதனால் இதில் குறிப்பாக ஒரு சில தொகுதின்னு இல்லை, இங்கே இருக்கக்கூடிய அனைவருமே ஸ்டார்கள் தான்.
பிரச்சாரம் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுல வந்து பிரதமர் என்னிடமே பொய் சொன்னார் அப்படின்னு சொல்லி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கார். இது பற்றி உங்களுடைய கருத்து?
எதுக்காக போய் சொல்லணும், என்ன போய் சொல்லணும்?
நிதி தருவது தொடர்பாக.
அதாவது இந்த வெள்ள நிவாரணம் அது குறித்த நிதி என்பதில் வேண்டும் என்ற ஒரு மலிவான நாடகத்தை தமிழக அரசு, தமிழக முதல்வர் மற்றும் அனைத்து எதிர்க்கட்சிகளும் செய்து வருகின்றன. மாநில பேரிடர் நிவாரண நிதி, தேசிய பேரிடர் நிவாரண நிதி, இது இரண்டை தவிர வெள்ள நிவாரணத்திற்கென்று தனியாக எந்த அரசாங்கமும் இந்த சுதந்திர வரலாற்றில் இந்தியாவில் இது வரைக்கும் நிதி அளித்ததே கிடையாது. இந்த ஒரு சாதாரண விஷயத்தை கூட புரிந்து கொள்ளாமல் இதில் ஒரு படு மோசமான ஒரு அரசியலை செய்து வருவது தவறு. மாநில பேரிடர், தேசிய பேரிடர் நிவாரண நிதி என்பது வெள்ளம் அதனால் ஏற்பட்ட பாதிப்புகளை உடனடியாக களைவதற்கு எமர்ஜென்சி ஃபண்டு, இது ரிலீஃப் ஃபண்ட் அப்படிங்கிறது எமர்ஜென்சி. வெள்ளம் ஏற்பட்ட ஒரு சில காலகட்டத்தில் மக்களுடைய அங்கே இருக்க வசதி, மற்ற உண்ண உணவு, இப்படி உடனடியாக சரி செய்ய வேண்டிய விஷயங்களுக்காகத்தான் இந்த SDRF, NDRF பயன்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு மீதியெல்லாம் இதனால் ஏற்பட்ட பாதிப்புகளை எல்லாம் மத்திய அரசாங்கம் தன்னுடைய நிதிநிலையில், அதாவது பட்ஜெட்டின் பொழுது அந்தந்த சம்பந்தப்பட்ட தொடர்புடைய துறைகளின் மூலமாக ஒதுக்கும். இதுதான் காலங்காலமாக நடைபெற ஒரு விஷயம். இதை புரிந்து கொள்ளாமல் அல்லது புரிந்து கொண்டு வேண்டுமென்றே ஒரு மலிவான அரசியலை தமிழக முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். 30,000 கோடி கொடுங்க, 40,000 கோடி, அவங்க எவ்வளோ எழுதி அமைச்சிருக்கிறாங்கன்னு யாருக்காவது தெரியுமா?
இதுக்கு முன்னாடி உள்ள அதிமுக அரசுலையும் சரி, ஜெயலலிதா இருக்கும்போதும் சரி, இப்போ வந்து எங்களுக்கு பேரிடர் வந்து வந்திருக்கு, நீங்க வந்து எங்களுக்கு இவ்வளவு இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் தரணும்னு சொல்லி மத்திய அரசு கிட்ட அவங்க கோரிக்கை வைக்கிறது சாதாரண பார்த்துருக்கேன்.
கோரிக்கை இது வரைக்கும் வைத்திருக்கிறாங்க சார். எங்கேயாவது இந்த பேரிடர் நிவாரண நிதிக்காக இவ்வளவு தனி தொகை கொடுக்குறேன்னு யாராவது எந்த அரசாங்கமும் சொல்லிருக்காங்க? கிடையாது.
ஆனா இந்த முறை ஒரு 900 கோடி கொடுத்ததா சொன்னாங்க.
அதுதான் மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து 1200 கோடி இதுவரையிலும் இல்லாத அளவிற்கு ஒதுக்கப்பட்டது. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, மாநில பேரிடர் நிவாரண நிதி என்பது ஒவ்வொரு வருடமும் மத்திய மாநில அரசுகள் அந்தந்த மாநிலங்களுக்காக உட்கார்ந்து பேசி இந்த முறை இவ்வளவு பேரிடர் வந்தால் இதற்கு இவ்வளவு தொகை ஒதுக்கலாம். இதுவரையிலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 கோடிக்கு மேலே ஒதுக்கிறதே இல்லை. யூபிஏ ஆட்சியில், அதாவது திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் 500 கோடிக்கு மேலே ஒதுக்கினதே இல்லை. ஆனால் இப்பொழுது 1200 கோடி ஒதுக்கி 900 கோடியை மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. அதுவும் இல்லாமல் வெள்ள மேலாண்மை என்பதற்காக 540 கோடியை, மொத்தம் 1440 கோடியை இந்த அரசாங்கம் கொடுத்திருக்கிறது. இதுவரையிலும் எவ்வளோ செலவு பண்ணாங்க திமுக அரசுனா 3486 கோடின்னு சொல்றார் ஸ்டாலின் அவர்கள். சொல்றார், இதுவரையிலும் நாங்கள் 3486 கோடி சொல்றோம். அப்போ நீங்க 3486 கோடிக்கு ஏன் நீங்க 30,000 கோடி கேட்குறீங்க? இப்போ நாங்கள் சரி செய்த காரணத்தினால மக்கள் எல்லாம் நல்லா சந்தோஷமா இருக்கிறாங்கன்றாரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? 3486 கோடியில எல்லாம் சரியா போச்சுன்னு தானே அர்த்தம். அதில் 1400 கோடி கொடுத்தாச்சு மத்திய அரசு. அப்போ ஏன் நீங்கள் 30,000 கோடி கேட்டீங்க? அந்த கேள்வி வருது இல்லை. அப்போ நீங்கள் இன்னொரு 26,000 கோடி நீங்கள் செலவு பண்ணணுமா இனிமேல்? 30,000 கோடி செலவு பண்ணணுமா இனிமேல்? அந்த கேள்வி வருது இல்லை. எங்கே போவீங்க? அப்போ நீங்கள் மக்கள் இதுவரையிலும் அவர்களுக்கு எதுவுமே நீங்கள் செய்யலைன்னு அர்த்தமாகுதா? அப்போது இது எல்லாமே ஒரு அனாவசியமான தேவையற்ற அரசியல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
தமிழகத்துல பாஜகவை விடாத கிரிப்பா துரத்திட்டு வர்ற ரெண்டு கேள்வி. ஒண்ணு, இப்போ நீங்க பதில் சொல்லிட்டீங்க வெள்ள நிவாரணம். இன்னொன்னு எய்ம்ஸ். என்னதான் சார் பிரச்சனை? இந்த மதுரை எய்ம்ஸ் அறிவிச்சதுக்கு அப்புறமா அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ் எல்லாம் ஆல்ரெடி திறந்துட்டாங்க. இதை திறக்கிறதுக்கு ஏன் இவ்வளவு டிலே ஆகுது?
சார், இந்த தமிழ்நாட்டில் அமையப்போகிற எய்ம்ஸ் என்பது ஆஃப் பட்ஜெட், அதாவது நிதிநிலை அறிக்கையில் இல்லாத எய்ம்ஸ். இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இதை தமிழக அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதாவது இந்த மருத்துவமனையானது ஜப்பானுடைய ஜிகா அந்த நிறுவனத்தோட அவர்களுடைய கடன் உதவியில் அமையப்பெறுகிறது. சரி, நீங்கள் கேட்கலாம் மற்றதெல்லாம் இல்லை. ஏனென்று சொன்னால் சுகாதாரத்துறையில் தமிழகம் முன்னணியில் இருக்குதுன்றது உண்மை. எங்கே பார்த்தாலும் பொது மருத்துவமனைகள் எல்லா மாவட்ட தலைநகரிலும் இருக்கிறது. பல்வேறு தனியார் மருத்துவமனை, இந்தியாவிலேயே மிக சிறந்த மருத்துவ அமைப்பு கட்டமைப்பு என்பது தமிழகத்தில் தான் இருக்குது. அந்த கட்டமைப்பை உருவாக்குறதுக்கு உறுதுணையாக இருந்தது மத்திய அரசு தான். மாநில அரசும் செய்திருக்குது, நான் மறுக்கவில்லை. அப்போது மற்ற இடங்களில் எங்கெல்லாம் மருத்துவ வசதி அதிகம் இல்லையோ அந்தந்த மாநிலங்களில் உடனடியாக எய்ம்ஸ் வந்து உடனடியாக அமைச்சு மத்திய அரசுடைய பட்ஜெட்லேருந்து கொடுக்குறாங்க. இது ஆஃப் பட்ஜெட்டில், அதாவது பட்ஜெட்டில் நிதிநிலை அறிக்கை இல்லாத வரும்பொழுது தாமதமாகிறது. இதில் ரெண்டு காரணம் என்னென்னா, உதாரணத்துக்கு கோவிட் நேரத்தில் ஜிகாவுக்கு ஜப்பானில் ப்ராப்ளம், அதனால தான் அவருடைய நிதி வந்து சேர்வதற்கு தாமதமாகி கொண்டிருக்கிறது. இதுதான் மிக முக்கிய, இந்த நான் சொன்ன ரெண்டு முக்கிய காரணங்கள் தான். ஸோ ஜிகாவினுடைய அந்த கடன் உதவி என்பது வரவில்லை. ஆனால் அதை நாம் வந்து அவங்கள நம்ம எப்படி ப்ளேம் பண்ண முடியும்? ஏன்னா உலகம் முழுக்கவே இந்த பொருளாதார மந்த நிலை என்பது கோவிடுக்கு பிறகு, கொரோனா நோய் தொற்றுக்கு பிறகு இருக்கிறது. இதுதான் இதற்கு முழு காரணம். இதில் தேவையில்லாத அரசியல் செய்வது என்பது தவறானது. எய்ம்ஸை பொறுத்தவரையிலும் இதுதான் சார் விஷயம், ஓப்பன் விஷயம் இதுதான். நாம் எங்கெல்லாம் சுகாதார அந்த மேலாண்மை குறைவாக இருக்கிறதோ அங்கே கட்டிட்டாங்க எய்ம்ஸ் உடனடியாக. 2 வருஷம் 3 நீங்கள் சொன்னதுக்கு எக்ஸப்ட் ஆந்திரா மாதிரி 1-2 ஸ்டேட்டில் மட்டும் செய்யலை, மற்றதெல்லாம் வந்திருக்கு. அப்போது இங்கே என்ன ப்ராப்ளம்னா, இங்கே ஆஃப் பட்ஜெட்டு, நிதிநிலை அறிக்கையில் இல்லாத எய்ம்ஸ் இது. ஸோ அப்படி வரும்பொழுது கூடிய விரைவில் அந்த ஜிகாலேருந்து ஃபண்ட்ஸ் வந்துடும், கட்டிடுவாங்க.
ஐடி, இடி இந்த ரெண்டையும் தேர்தலை குறி வச்சு பழிவாங்குற நடவடிக்கைன்னு எல்லா எதிர்கட்சியுமே சொல்றாங்க. நாம் தமிழர் ஆகட்டும், இல்லை அங்க கெஜ்ரிவாலோட ஆம் ஆத்மி ஆகட்டும், எல்லாருமே.
சார், ஐடி இடி, அதாவது வருமான வரித்துறை அமலாக்கத்துறை என்பது வருடம் 365 நாள் வேலை செய்ய வேண்டிய ஒரு விஷயங்க. 6 மாதத்திற்கு ஒரு முறை இந்த நாட்டில் எங்கேயோ ஒரு தேர்தல் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்கிறோம். அப்போ எப்போ நீங்கள் கேட்டாலும் தேர்தல் நேரத்தில் வேணும்னு செய்கிறாங்கன்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்தவரையில் சார் 9 முறை இது வரைக்கும் சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க இடியிலிருந்து. It is a open loot. அது it is open loot. மிக மோசமான கொள்ளை நடந்திருக்கிறது. அங்கே மதுபான கொள்கை ஒன்றை ஃப்ரேம் பண்ணி குறிப்பிட்ட மதுபான நிறுவனங்கள்கிட்ட மட்டுமே சப்ளை செய்கிற மாதிரியான ஒரு ஏற்பாடு, அதுதான் கொள்கை. அதில் சவுத் குரூப் என்று சொல்லப்படுகிற அந்த டிஆர்எஸ் கவிதா அவர் மூலமாகவும் பல நூறு கோடி ரூபாய்கள் பெறப்பட்டிருக்கிறது. இதில் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றிருக்கிறது. மக்களுடைய இப்போ எப்படி இங்கே தமிழ்நாட்டிலேயே நம்ம அப்படிதானே சொல்கிறோம், ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்களை மட்டும்தான் வாங்குறாங்க. அது தமிழக அரசியல்வாதிகள் திமுக அதிமுக இந்த ரெண்டு பேருடைய மதுபானம் நீங்கள் எடுத்த இங்கே சப்ளை பண்ணக்கூடிய டாஸ்மாக் சப்ளை பண்ணக்கூடிய பார்த்தீங்கன்னா திமுக அதிமுகவுடைய மதுபான ஆலைகள் மட்டும்தான் இருக்கும்.
ம்
இதே போன்றது ஒரு கட்டமைப்பை அங்கே உருவாக்க முயற்சி பண்ணுறாங்க எங்கே டெல்லியில். அப்போது இவங்க ஒரு குறிப்பிட்ட மதுபான ஆலைகளை மட்டும்தான் வாங்கணும்னு ஒரு பாலிசி ஃப்ரேம் பண்ணி அந்த மதுபான ஆலைகளின் மூலமாக காசு வாங்குறாங்க. அதில் வசமாக இவர் சிக்கிக்கிட்டார். 9 முறை சம்மன் அனுப்பியும் வரல. கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட் என்ன சொல்லிச்சு, நீங்கள் தப்பு செஞ்சுருக்கிறீங்க, ஏன் நீ சம்மன் ஏன் ஆஜராகலை, உங்களை கைது செய்யக்கூடாது என்கிற உத்தரவை பிறப்பிக்க முடியாது, அதற்கான பாதுகாப்பை இந்த நீதிமன்றம் வழங்காதுன்னு மிக தெளிவாக சொல்லியிருக்குது உச்ச நீதிமன்றம். அப்புறமா கைது பண்ணாத என்ன பண்ணுவாங்க?
ம்
உங்களுக்கு ஈடின்றது போலீஸுங்க. இப்போ நீங்கள் நம்ம இருக்கிறோம், போலீஸ் நம்மளை கூப்பிட்டா போக வேண்டியது நம்முடைய கடமை. வரவே இல்லைன்னா கைது செய்ய வேண்டியது அவங்களுடைய உரிமை.
ம்
அதுதான் கெஜ்ரிவால் விஷயத்தில் நடந்திருக்கு, கவிதா விஷயத்தில் நடந்திருக்கு. ஏன் நான் என்ன சொல்கிறேன், கைது பண்ணிட்டாங்கல்ல, அப்போ கவிதாவுக்கு நீதிமன்றம் ஏன் ஜாமீன் கொடுக்கல? பிரேமா பேசி முகாந்திரம் இருக்கிறது என்பதனால்.
ம்
அப்போது அரசியல்வாதிகள் யாராக இருந்தாலும் எவ்வளோ வேணாலும் கொள்ளையடிக்கலாம், ஆனால் அதை வந்து அது இல்லைன்னு சொல்லும் பொழுது தேர்தலை காரணமாக வச்சு நீங்கள் பேசுவீங்களா அப்படின்றது தான் கேள்வி. அப்போ நீதிமன்றம் என்ன சொல்லுது? அரசியல்வாதிகள் வேறு பொதுமக்கள் வேறு என்று பிரித்து பார்க்க முடியாது, நீங்களும் சாதாரண பொதுமக்களை போல தான் நடக்க வேண்டும்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. தவறாது. அதனால் இது சார், ஊழல் செய்பவர்கள் யாராக இருந்தாலும் எப்பொழுது இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி அரசு சும்மாலாம் இருக்காது சார். கண்டிப்பாக நாங்கள் வந்து ஃபைட் பண்ணுவோம், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை
Annamalai வந்து முதலமைச்சர் வேட்பாளராக எல்லாருமே பார்த்துட்டு வந்தாங்க. இந்த நிலையில அவரை எம்பியா ப்ரொஜெக்ட் பண்றது ரிஸ்க் இல்லையா?
சார். எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அது உங்களுடைய யூகம், உங்களுடைய எண்ணம். இதுக்கெல்லாம் நாம் என்ன செய்ய முடியும்? ஒரு கட்சி எப்படி நடக்க வேண்டும் என்பதை நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம். எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா நினச்சிக்கிட்டு இருந்தாலும் நாங்கள் என்ன சார் பதில் சொல்ல முடியும்? நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, நான் ஒன்று நினைப்பேன், அவர் ஒன்று நினைப்பார். இதெல்லாம் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் நீங்கள் யூகங்களுக்கெல்லாம் நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? Not possible.
ஏடிஎம்கேவும் பிஜேபியும் ஒரு டாசிட் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்குன்னு DMK சொல்றதையும், டிஎம்கேவும் பிஜேபியும் ஒரு டாசிட் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்குன்னு admk சொல்றதையும் எப்படி பாக்குறீங்க?
இல்லையே, இன்னொன்று கூட சொல்கிறாங்களே, திமுக அண்ணா திமுக டேசிட் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க, அது ஏன் கேட்கல?
அதனால் அரசியலில் இதெல்லாம் வந்து எதையாவது சொல்லிட்டு தான் இருப்பாங்க. எங்களை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் நாங்கள் ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். மாநிலத்தில் மத்திய அரசாங்கத்தில் 10 வருடங்களாக இருக்கிறோம். தமிழகத்தில் மிக சிறந்த மக்கள் நல திட்டங்களை அளித்திருக்கிறோம். பல லட்சம் கோடிகளை வந்து கட்டமைப்புக்காக கொடுத்திருக்கிறோம். இதையெல்லாம் மக்கள் ரொம்ப எடுத்துகிட்டு போவோம். அதே மாதிரி மாநில அரசினுடைய செயல்பாடுகள் தவறாக இருக்கிறது, சட்டவிரோதமாக பல செயல்பாடுகள் இருக்கின்றன என்பதை தெளிவாக எடுத்து சொல்கிறோம்.
இந்த வர்ற தேர்தலில் மீண்டும் modi பிரதமராகி அபரிமிதமான சக்தியோட 350 370 சீட்டுக்கு மேல வெற்றி பெறுவார்னு எல்லாருமே சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு மாபெரும் வெற்றி கிடைத்தால் அதிபராட்சி போன்ற நிலை இந்தியாவில் ஏற்பட்டுவிடும் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. அது பற்றி உங்களுடைய கருத்து?
இல்லை, நான் வந்து அப்போ அதுக்காக வந்து 272லேயே நிற்கணும்னு சொல்ல முடியுமா? மக்களுக்கு நல்லது செஞ்சால் மக்கள் வாக்களிக்க போகிறாங்க. என்னை பொறுத்தவரையில் ஜாதி மத இன வேறுபாடு இல்லாமல் எல்லோருக்கும், அனைவருக்கும் வீடு, அனைவருக்கும் குடிநீர், அனைவருக்கும் மின்சாரம், அனைவருக்கும் வங்கி கணக்கு, அனைவருக்கும் காப்பீடு, இப்படி எல்லா விஷயத்திலும் அனைவருக்கும் அனைவருக்கும் அனைவருக்கும்னு இந்தியா முழுக்க கொடுத்தனாலும் அனைவருக்கும் modi அப்படின்றது வந்துருச்சு. அதுக்கு என்ன செய்ய முடியும்?
அனைவருக்கும் அனைவருக்கும் சொல்றேங்க. ஆனா இன்க்ளூடிங் bjp எந்த ஜாதி எந்த ஏரியால டாமினேட் ஆயிருக்கோ அந்த ஏரியால அந்த ஜாதி சார்ந்த கேண்டிடேட்டை தான் நீங்க வந்து நிறுத்துறீங்க. அது மட்டும் இல்ல, இன்க்ளூடிங் bjp, DMK, admk ஒருத்தர் கூட ஒரு பிராமண வேட்பாளருக்கு கூட ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறீங்க.
இல்லை, முதல்ல நீங்கள் இந்த ஜாதி ரீதியாக பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளரை நிறுத்துகிறது என்று சொல்வதை நான் மறுக்கிறேன். மற்ற கட்சி பற்றி நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க அப்படி தான் நிறுத்துகிறாங்க. ஆனால் எங்களுதில் அந்த மாதிரி இருக்கும்னு எனக்கு நான் வந்து உறுதியாக அதை மறுக்கிறேன், நான் ஏற்கவில்லை. ஜாதி ரீதியாக பாரதிய ஜனதா கட்சி என்றைக்குமே நிறுத்தாது. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட, அதாவது பிராமண சமுதாயத்தினுடைய ரெப்ரசன்டேஷன், பிரதிநிதிகள் தமிழ்நாட்டில் சட்டசபையிலோ அல்லது பாராளுமன்றத்திலோ இல்லை என்பது உண்மை. அதற்கான காரணம் என்னன்றது நம்ம அரசு ஆராய்ந்து தான் பார்க்கணும். பாரதிய ஜனதா கட்சியிலையும் கொடுக்கல அப்படின்றது உண்மைதான். ஆனால் இங்கே பிராமண சமுதாயம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக கொடுக்கவில்லை. அதை நீங்கள் அதை நம்ம பார்க்கணும். பிராமண சமுதாயம்தான் கண்டிப்பாக வந்து பாஜகவிற்கு மிகுந்த ஆதரவாக இருந்தது என்பதில் மாற்று கருத்தே இல்லை, இருக்கிறது என்பதில் மாற்று கருத்தும் இல்லை, இருக்க போகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை.
இருந்து கொண்டும் இருக்கிறது.
ஆனால் அதை வச்சே மட்டுமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதில் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. கால சூழ்நிலைகள், அந்த தேர்தல் வியூகங்கள் இதையெல்லாம் மாறும் பொழுது கட்சி சில விஷயங்களை முன்னெடுக்கும், முடிவு செய்யும். அதன் அடிப்படையில் தான் இருக்கே தவிர தமிழ்நாட்டில் பிராமணர்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லை என்பது உண்மைதான். அதில் வந்து அது ஏன் அப்படி நடக்குது அப்படின்றது நமக்கு தெரியல.
இல்லை, கட்சிக்குள்ளேயே அது குறைஞ்சிட்டு வர்றதா சொல்றாங்க பிஜேபியில்.
ஏன்னா இல்லை, அப்படி நான் நினைக்கலன்னு சொல்கிறேன். ஏனென்றால் நான் இது வந்து நேச்சுரலி பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயலலிதா அவர்கள் கூட அந்த சமுதாயத்தை சார்ந்ததான், முதலமைச்சராக இல்லையா? ஸோ அதை நான் வந்து ஒரு பெரிய விஷயமா நான் நினைக்கல. அவங்க கிட்டத்தட்ட அவங்க ஓப்பனாக சட்டசபையிலே நான் ஒரு பாப்பாத்தி தான் அப்படின்னு பேசினாங்க. ஸோ அதனால் அது இங்கே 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 வர முடியாது, வரக்கூடாதுன்றதெல்லாம் எனக்கு தெரியல. ஒருவேளை பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அரசியலில் ஈடுபாடு காட்டுவது குறைகிறதோ என்று கூட நான் நினைக்கலாம். ஒரு சிலர் தான் இருக்கிறார்கள், என்னை போன்ற ஒரு சிலர் இருக்கிறார்கள், நான் மறுக்கவில்லை. ஆனால் அதிக அளவில் இல்லை, அதிக அளவில் ஈடுபடணும். இங்கே வந்து bjp பொறுத்த வரைக்கும் உழைப்பு, அர்ப்பணிப்பு, இதுக்கு மட்டும்தான் முன்மரியாதை. அதனால் இங்கே ஜாதி பார்த்து வேட்பாளர்களை நிறுத்துவதோ அல்லது ஒரு ஜாதி வேண்டாம் என்று ஒதுக்குவதோ இங்கே இருப்பதாக நான் கருதவில்லை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல முக்கிய கேள்விகளுக்கு பதிலளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் அடுத்த சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.